சொரக்காக்கு உப்பு இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் இந்த மாதிரி சொரக்காய் கூட்டு பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள உப்பு அளவை குறைச்சி நார்மலுக்கு கொண்டு வருங்க. நல்லா சுட சுட சாதத்தில் நெய்யை போட்டு நான் சொல்லித்தர மாதிரி அப்படியே சொரக்காய் கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. உங்கள் வீட்டில் ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு கால் வீக்கமாக இருக்கும், அவங்களுக்கும் இந்த மாதிரி சொரக்காய் கூட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு பாசிப்பயிறு எடுத்துக்கோங்க. அதே டம்ளர் கா டம்ளர் அளவு கடலைப்பருப்பு எடுத்து ரெண்டையும் நல்லா ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க தண்ணி வச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ நம்ம ரெண்டு பருப்பையும் ஒரு குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இதோட இந்த பருப்போட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சொரக்காயை நல்லா வந்து தோல் சீவிட்டு நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதோட ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ண சொரக்காயும் பழுத்த தக்காளியும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து மூடியை போட்டு மூடி நல்லா வந்து ஒரு மூணு விசில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி, தாராளமாக தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் வந்து நல்லா நம்ம வந்து இப்போ வந்து எடுத்து வச்சுக்க போகிறோம். மூணு நாலு விசில் விட்டக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து சொரக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். பருப்பும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடித்ததும் கருவேப்பிலை ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகாவும் ஒரு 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 பெரிய வெங்காயமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த கூட்டுக்கு வந்து காரம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாயும் இந்த காஞ்ச மிளகாயும் தான். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு இஞ்சி நல்லா வந்து ந தட்டி இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு. இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கிற சொரக்காயை நம்ம வந்து இதில் வந்து சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு கொத்தமல்லியையும் ஒரு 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 டேபிள் ஸ்பூன் தாராளமாக பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு அரை கப்பு தம் டம்ளரில் தண்ணி ஊற்றி நல்லா அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி. நல்லா சுட சுட சாதத்தில் இந்த சொரக்காய் கூட்டை பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சொல்லித்தர மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணி இந்த கூட்டு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு என்னோடய சேனல் லக்ஷா வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you so much. Bye.